நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு கட்சியை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை லூஸ் என்றும் மிகவும் அருவருப்பான வார்த்தையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலில் உள்ளே போயிட்டு வெளியில் வந்து நான் விடுதலை பெற்றேன், எந்த விதமான வழக்கும் இல்லை என்று தம்பட்டம் அடித்து கொண்டிருக்கிற ஆ ராசா அவர்கள் எம்ஜிஆர் இந்த அளவுக்கு பேசியிருக்கார். அவருடைய வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. இன்னும் மீண்டும் பாஜக தூசி தட்டி எழுப்பினால் என்ன ஆகும் என்று நினைத்து பாருங்கள். ஆனால் இப்படி பேசுகிற ஆ ராசா அவர்களை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பெரிய அளவுக்கு பேசவில்லை. சில மாவட்ட செயலாளர்கள், சில நிர்வாகிகள் பேசுகிறாங்க, முன்னாள் அமைச்சர்கள் பேசவில்லை. முன்னாள் அமைச்சர்கள் பேச மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இவருடைய ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட வழக்குகளை ஏற்கனவே பதிமூணு பேர்த்த வந்து ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர்கிட்ட கொடுத்தது, இன்ன வரையிலும் நடவடிக்கை எடுக்கல. அதை மீண்டும் தூசி தட்டி எழுப்பி விடுவார்களோ என்ற ஐயப்பாடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கு இருக்கிறது. அதனால் அதை பெரிய அளவுக்கு பேச மாட்டாங்க. ஆகச்சிறந்த கட்சி, ஆக பெரும் கட்சியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி. அந்த கட்சியை உருவாக்கிய தலைவர் எம்ஜிஆர், அவரை பற்றி லூசு மாறி அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஒரு விஷயத்தை சொல்கிறோம், கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்யாத ஊழல் இல்லை, செய்யாத முறைகேடுகள் இல்லை. ஆனால் அது பற்றி அது அதாவது ஒரு மனிதன் மறைந்த பிறகு இந்த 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 மண்ணுலகை விட்டு விண்ணுலகுக்கு போன ஒரு இறந்து போன ஒரு நபரை பற்றி பேசவே கூடாது. முதல்ல இருக்க இன்றைய காலகட்டத்தில் சமகாலத்தில் நடக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகளை பற்றி தான் பேசணுமே தவிர பழைய ஊழல் முறைகேடுகள் வழக்கு இருந்தால் அதை பேசலாம். ஆனால் இறந்தவர்களுடைய இறந்தவர்களை பற்றி அருவருப்பான வார்த்தைகளை பற்றி பேசுவது அது மோசமான செயலை தொடர்ந்து ஆ ராசா அவர்கள் கையில் எடுத்து வருகிறார். இதனால் என்ன நடக்க போகுதுன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உத திராவிட முன்னேற்ற கழகத்தில் உதயநிதி அவர்களுடைய வளர்ச்சி வந்து ஆ ராசா அவர்களுக்கு பிடிக்கல. மேடையில் ஒரு தடவை பக்கத்தில் உதயநிதியை உட்கார வைக்கிறதுக்கு பதிலாக ஆ ராசா உட்கார வச்சுட்டாங்க. உதயநிதி வந்த பிறகு ஆ ராசாவை அங்கிட்டு தள்ளி போய் உட்கார வச்சுட்டாங்க. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நேரம் பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உதயநிதி மாநில இளைஞரணி செயலாளராக, எப்போதுமே மாநில இளைஞரணி செயலாளராக இன்பநிதி வரும் வரை அந்த பதவியை தக்க வைத்து கொண்டு தக்க வைத்துக் கொள்ள தொடர்ந்து போராடும் போராடி கொண்டிருக்கிற உதயநிதி அவர்களுடைய அரசியலை தகர்க்க வேண்டும், அடித்து நொறுக்க வேண்டும், அரசியலிருந்து ஓரங்கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் எம்ஜிஆர் அவர்களை பேசியிருக்கார் அப்படிங்கிற மாதிரியானதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. சரி, அதுக்கான காரணம் என்னன்னா, இப்படி ஆ ராசா அவர்கள் எம்ஜிஆரை பேசுறதுனால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள், சிதறுண்ட தொண்டர்கள் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து ரெட்டலைக்கு சின்ன ஓட்டு போடணும், திமுக அப்படி பேசுது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுவாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி மீது உள்ள வெறுப்புங்கிறது வேறு. அவர் எடப்பாடி பழனிசாமி இந்த இந்த தேர்தலுக்குள்ள அவருடைய பதவி காலி ஆகுதா, ஜெயிலுக்கு போக போறாருன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. தேர்தல் முடிஞ்ச பிறகு நிச்சயமாக அதுக்குண்டான வேலைகள் எல்லாமே நடக்கும்.
அதை பற்றி நம்ம பல செய்தி போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த எம்ஜிஆருடைய தொண்டர்கள், புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய தொண்டர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு நாற்பது தொகுதியில் ஒரு முப்பது தொகுதியில் அதிமுகவை ஜெயிக்க வச்சுட்டாங்கன்னா என்ன நடக்கும்? அப்போ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு நிலைப்பாடுகள் நடக்கணும். உதயநிதி அவர்களுடைய அரசியல் வீழணும், உதயநிதி அரசியலோட அரசியல் வீழ்ந்து போயிடணுங்கிறது தான் ஆர் ராசாவோட திட்டம். ஏற்கனவே தாலி அறுப்பு கூட்டம், கோழை வீரமணி அவர்கள் செய்த அந்த சனாதன பிரச்சனையால் ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியோட பலம் பலவீனமாகிவிட்டது. வட மாநிலங்களில் பெரிய அளவுக்கு பலம் வாய்ந்த நிலைமையில இருந்த இந்தியா கூட்டணி பலவீனமானதற்கு காரணம் என்னன்னா அந்த தாலியறுப்பு கூட்டம், வீரமணி, கோழை வீரமணி, எத்தனை பெண்களோடு வேண்டுமானாலும் வாழலாம், தாயோடு புணரலாம், தங்கையோடு புணரலாம் என்று சொல்லுகிற இழிவான கேவலமான இந்த பெரியார் கூட்டம், இந்த நாத்திக கூட்டம். பெரியார் நம்ம இழிவா பேசல, அதன் பின்னாடி வந்தவர்களெல்லாம் அப்படி. பெரியார் இருக்கும்போதே அப்படித்தான் நடந்துச்சு. அவரை பற்றின அந்தரங்க வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. இறந்து போனவரோட வாழ்க்கையை பற்றி நம்ம அவ்வளோவா பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு சமகாலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த நாத்திகம் பேசி, பகுத்தறிவு பேசி இந்த நாட்டை நாசம் செய்து கொண்டிருக்கிற வீரமணி போன்றவர்கள் சனாதனம் என்ற ஒரு பேப்பரை ஒன்றும் தெரியாத பிள்ளைக்கு, விளையாட்டு பிள்ளைக்கு, விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு உதயநிதிக்கு எழுதி கொடுத்ததன் விளைவாக இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதாக பலவீனமாகிவிட்டது. அப்ப உதயநிதியோட அரசியலை வீழ்த்தியது யாரு? கோழை வீரமணி, தீகா வீரமணி. இதுதான் உண்மை. அப்ப வீரமணிக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது ஆ ராசா. ஆ ராசா இப்ப எம்ஜிஆர் பேசியிருக்காரு, அம்மையார் ஜெயலலிதா அவங்கள பேசுறாங்க. இழிவா எதுக்கு பேசுறீங்க? அந்தரங்க விஷயம், தனிப்பட்ட விஷயம், இதெல்லாம் தேவையில்லை. அப்படி தனிப்பட்ட விஷயத்தை பேசணும்னா எழுபத்தி ரெண்டு வயசுல மூத்திரச்சட்டியத்தை கொண்டு பெரியார் எதுக்கு கல்யாணம் பண்ணாரு? இருபத்தி எட்டு வயசு வயசு பொண்ணை வ வயோதிக காலத்தில் எதுக்கு கலைஞர் கருணாநிதி கல்யாணம் பண்ணாரு? இதெல்லாம் நம்ம சொல்கிறோமா? அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை அநாகரிகமாக பேசுவது, இப்படித்தான் நாம் தமிழர் கட்சி அநாகரிகமாக பேசுவது. சிவன் வந்து இந்த சாதிங்கிறது, இறைவனுக்கு ஒரு சாதியை குத்துறது, இயேசு இயேசுவை வந்து முருகன் போல வடிவமைத்து நாங்கள் வந்து தமிழ் மதம்னு சொல்லுவது, அப்புறம் மதமே இல்லை என்பது, சாதியை ஒழிப்பேன் என்பது, அப்புறம் சாதி பெருமை பேசுவது. இந்த ஒரு கிராமத்து இப்போ கிராம பகுதிக்கு போனால் தேவர் சமுதாயம், முத்தரையர் சமுதாயம், ஒவ்வொரு சமுதாயத்தை பற்றியும் சாதி பெருமை பேசுறது, நகர்ப்புறத்துக்கு வந்தால் சாதியை ஒழிப்பேன்னு பேசுறது. ஆக இப்படி பேசிய சீமான் இன்னைக்கு என்ன நிலைமைக்கு ஆனாரு? ஆக சீமானை பார்த்து ஆராசா கற்றுக்கணுமா, ஆராசாவை பார்த்து சீமான் கற்றுக்கணுமாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அரசியலில் மறைந்த தலைவர்களை பற்றி இழிவாக பேசுவதை முதல்ல நிறுத்திக்கணும். அது சீமான் அவர்களும் கருணாநிதி அப்படி தான் பேசுகிறார். ஆக நான் தமிழ்நாட்டில் நாகரிகமற்ற முறையில் அரசியல் நகர்ந்து கொண்டு இருப்பது எதிர்கால இளைஞர்களுக்கு, அரசியலை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற போகக்கூடிய இளைஞர்களுக்கு சீச்சி இது என்ன அருவருப்பான அரசியலாக இருக்கு, இந்த அரசியலுக்குள்ள நம்ம போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விடுகிறது. நாம் தமிழர் கட்சியில் பேசுவாங்க, நல்ல ஆத்தாளப்பனுக்கு பிறந்திருந்தா நீ இங்கிலீஷில் முதல் எழுத்த இன்சில் முதல் நீ முதல் எழுத்தா போட மாட்ட, இங்கிலீஷில் பேர் வைக்க மாட்ட. அப்போ நாம் தமிழர் கட்சியோட தலைவரோட பே சீமானோட பெயர் என்ன? உண்மையான தமிழ் பேரா?
தமிழ் பேராது. ஆக நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு அரசியல்வாதி கடைசி வரை கொள்கை ரீதியாக எந்த இடத்துலையுமே இருக்க முடியாது. மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவருடைய படையிலே திருமணமே செய்யக்கூடாது என்று சொன்னார். திருமணம் செய்ய நினைத்தால், ஒரு பெண்ணை காதலிக்க நினைத்தால் கூட எத்தனை பேர்த்த விரட்டி இருக்கார். ஆனால் அவர் மீண்டும் திருமணம் செய்திருக்கிறார். எந்த தலைவருமே கொண்ட கொள்கையிலே உறுதியாக நிற்க முடியாது. அவர் கொண்ட கொள்கையிலே உறுதியாக நின்றது தமிழீழ மண்ணை மீட்க வேண்டும், தமிழீழ என்ற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும், இலங்கை சிங்கள காடையர்களை விரட்ட வேண்டும் என்று உறுதியோடு நேர்மையாக போரிட்டார். கடைசி வரை போரிட்டார். இன்றைக்கும் எங்கோ அவர் மறைந்து இருக்கிறார், நம்மை விட்டு மறையவில்லை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு மத்தியிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்தார். உங்களுடைய மீசையை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஒரு பொண்ணு சொன்னதுனால மீசையை எடுத்துட்டார். அதுக்கப்புறம் திருமணம் என்ற ஒன்று பேச்சே வீட்டில் யாராவது பேசுனாங்கன்னா அதை எடுத்துக்க மாட்டார். கடைசி வரையும் திருமணமாகாத ஒரு சன்னியாசியாக, ஒரு சித்தராக, ஒரு தெய்வமாக, வள்ளலாரினுடைய மறு உருவமாக, முருகனுடைய மறு உருவமாக வாழ்ந்துவிட்டு மறையவில்லை, நம் இதயத்திலே குடியிருக்கிறார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார். இந்த நாட்டினுடைய, இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு போரிட்டு வித்திட்ட அனைத்து விதமான புரட்சிகளையும் செய்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். பகத்சிங் அதுபோல. காந்தி வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் கடைசியில நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பகத்சிங் அவருடைய புகழை இவர் எடுத்துக்கொண்டார். எப்படி கர்ணன் இறந்த பிறகு தன்னுடைய நன்கொடையெல்லாம், தன்னுடைய க கருணை உள்ளங்களை எல்லாம், தன்னுடைய கருணையினுடைய தியாகங்களை எல்லாம் ஒரு ரத்தமாக கொடுத்து கண்ணனிடத்துல கிருஷ்ணனிடத்துல கொடுப்பாரோ, அதே போல தியாகங்கள் எல்லாம் மற்றவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்படித்தான் நிலைப்பாடுகள் நடந்திருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசியல் நிலைப்பாடுகள். ஆக பசும்பொன் முத்துராமலிங்கத்தாராக இருக்கட்டும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், பகத்சிங்கா இருக்கட்டும், இவர்கள் உழைத்த உழைப்பு, இவர்கள் கொண்ட வீரத்தினால் கிடைத்த விடுதலை தான் இந்திய விடுதலை. ஆக இதெல்லாம் தெரியுமா? இதை பற்றியாவது என்னைக்காவது அண்ணன் ராசா அவர்கள் பேசியிருக்காங்களா? இந்த நாட்டினுடைய உண்மை அரசியலை ஒருபோதும் ஆ ராசா அவர்கள் பேச்சு திறமை இருக்குது அவர்கிட்ட, அவ்வளவுதான். நான் கூட தொடர்ந்து நாலு மேடையில் பேசினேன்னா எனக்கும் பேச்சு திறமை வந்துடும். யோக்கியமான அரசியல் பேசணும், யோக்கியமான அரசியல் செய்யணும். உங்களுடைய கட்சியிலே, திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலே, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில, பொது தொகுதியில உங்களால் போட்டியிட முடியுமா? அப்போ உங்களுடைய கட்சியிலே சனாதனம் இன்னும் ஒழிக்கப்படவில்லை என்று தானே அர்த்தம் உங்களுடைய கூற்றுப்படி பார்த்தா. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு வன்மமாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த சாதிகள் என்று சொல்லுகிற, ஒதுக்கி வைத்திருக்கிற இந்த நிலைமையில இவர்களுக்கு ஏன் பொது தொகுதியிலே சீட்டு கொடுக்கவில்லை? திருமாவளவன் கட்சிக்கு ஏன் பொது தொகுதியிலே சீட்டு கொடுக்கவில்லை? இதனை ஆ ராசா எந்த மேடையிலையாவது பேச முடியுமா? தெம்பு இருக்கிறதா? திராணி இருக்கிறதா? முடியுமா? நீங்க அப்படி பேச நினைத்தால் உங்களை கட்சியிலிருந்து ஓரம் கட்டி விடுவார்களே. நீங்கள் சனாதனம் பேசுகிற ஆ ராசா அவர்கள் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக முடியுமா? நாம் இத்தனை ஆண்டு காலமாக கட்சியில் இருக்கோம், அரசியல் அனுபவம் இருக்கிறது, பேச்சாற்றல் இருக்கிறது, நம்ம கட்சியில பொதுச் செயலாளராக மறுக்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் உதயநிதி அரசியலை பழிவாங்கி கொண்டிருக்கிறீர்களா என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நமக்கு சொல்லுகிற கருத்து. ஆ ராசா உதயநிதி அரசியலை கீழே தள்ளாம விட மாட்டாரு அப்படிங்கிற கருத்தை சொல்றாங்க. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ச்சிக்கு வருகிறதுன்னு சொன்னா ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைச்சர்கள் பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களை நசுக்கி அடிமை போல வைத்திருக்கிறார்கள். அதாவது அடிமையாக்கப்படுகிறார்கள். அவர் அடிமையாக இல்லை, ஆனாலும் கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு தன்னெழுச்சியாக எதுவும் செய்ய விடாம அவங்கள வந்து என்னமோ தன்னுடைய அடிமை போல குறுநில மன்னர்களாக அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை அடிமை போல நினைத்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார், இந்த எம்பி தேர்தலில் எந்தெந்த அமைச்சர் பதவி பத பகுதியில் இருக்கக்கூடிய எம்பி வேட்பாளர் வந்து தோக்குறாங்களோ அந்த பகுதியில் அமைச்சர் பதவி காலியாயிருங்கிறாங்க. அப்போ திருச்சி தொகுதியில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடையும்னு வைங்களேன். அப்போ கே என் நேரு, அம்மை அமைச்சர் அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவர்கள் இவருடைய பதவி காலியாயிருமா? வாய்ப்பு இல்லைல்ல. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா விதத்திலுமே சனாதனத்தை ஒழிப்பேன், சாதியை ஒழிப்பேன், மதத்தை ஒழிப்பேன், எல்லாம் ஒழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் கொள்ளைப்புற வழியாக ஆரியர்களிடத்திலே கூட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இங்கு ஒருபோதும் நல்ல நட நல்லது எதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தால் நடக்கவில்லை. இந்த எம்பி தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக ஒரு இது எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு தொகுதிக்கு மேலே திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடையும்னு வைங்களேன். ஒரு பத்து தொகுதின்னு வைங்களேன், பத்து தொகுதி அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தொகுதியில தான் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடைய போகிறது. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்தெந்த பகுதியிலெல்லாம் அமைச்சர்கள் இருக்கிறாங்களோ, அப்போ புதுக்கோட்டையில் அமைச்சர் இருக்காரு, அவர் வந்து சிவகங்கை பகுதியை சார்ந்தவராக இருக்காருன்னு வைங்களேன், சிவகங்கை பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடையும். அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொகுதி வாரியா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தான் தனியாக நாடாளுமன்ற தொகுதி கூட கிடையாது, சிவகங்கை தொகுதியும் அது ஒதுங்கி வருது திருமயத்தில். அப்போ ரகுபதி அவர்களுக்கு அமைச்சர் பதவியை நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நீக்கிவிடுமா? திருச்சி தொகுதியில் திமுக தோக்குதுன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமலே கே நேருவோட பதவியை காலி பண்ணிடுவீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் பொய்யும் புரட்டுமான அரசியலை தொடர்ந்து செய்து வருகிறது என்று நான் சொல்லவில்லை, பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் சொல்லுகிறார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயநிதி அரசியலை மட்டும் ஆ ராசா காலி பண்ணல, திராவிட முன்னேற்ற கழகத்தை மொத்தமாக காலி செய்யணுங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள ஆ ராசாவும் வந்துட்டாரு. வீரமணி, தாலியறுப்பு வீரமணி, நாத்திக வீரமணி, பகுத்தறிவுக்குள்ள நாத்தியம் இருக்குன்னு அப்பட்டமாக பொய்யும் புரட்டுமாக பேசுகிற வீரமணி செய்கிற கோழையான அரசியல். ஆ ராசா அவர்கள் தொடர்ந்து இறந்தவர்களை பற்றி அருவருப்பான வார்த்தைகளை பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்து உதயநிதியினுடைய அரசியலை குழி தோண்டி புதைக்காமல் விடமாட்டார் ஆ ராசா என்றுதான் சொல்லப்படுகிறது. உதயநிதி விழித்துக் கொள்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.